வேணாங்க.
கன்ஃபார்ம் வேணாம் தானே? அப்புறம் நான் குடிக்கும்போது புடிங்க குடிச்சிடக்கூடாது.
கன்ஃபார்ம் வேணாங்க. நீங்க தாராளமா குடிங்க.
சரி ஓகே.
என்னங்க பண்றீங்க நீங்க?
இருங்க இந்த கட்சி நான் வேணா தொடச்சி விட்றேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல, நானே தொடச்சுக்கிறேன்.
இருங்க இருங்க, நான் தொடச்சி விட்றேன். வாங்க உட்காருங்க உட்காருங்க, உட்காந்து தொடங்க. வாங்க உட்காருங்க. சின்ன கழுத்துட்டுல இருக்கு, தொடங்க.
போகணுங்க நீங்க.
இந்தாங்க இந்தாங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல, நான் தொடச்சுக்கிறேங்க.
அட்லீஸ்ட் என்னால் தான் முடியல, இந்த கர்ச்சிஃபாக தொடக்கிட்டுமே. மேலே ஓவராக ஊற்றிடுச்சாங்க.
ஓவரா தாங்க ஊத்துச்சு. மோர் ஸ்மெல்லு வருதுங்க மேல. எப்படி டென்ஷன் ஆகாம இருக்க முடியும்?
மாட்டுக்கிட்ட பால் கறந்தா என்ன ஸ்மெல்லுங்க வரும்?
பால் ஸ்மெல் தான் வரும்.
அவ்வளோதான், அந்த மாதிரி நினச்சிட்டு போங்க.
விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, காயட்டும்.
நான் ஃப்ரீயாக இருக்கிறத விட நீங்கள் தான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கீங்க. மோர் குடிக்க வந்தவங்க பால் குடிக்கிற. அப்பா என்ன இது, ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டுங்களா?
இது பொம்பளை சீட்டு.
பொம்பளை சீட்டு ஆம்பளை சீட்டம் யார் உட்கார்ந்தாலும் சீட்டு ஒண்ணும் சொல்லாரு. உன் சீட்டை கொஞ்சம் தள்ளி வை.
வெயில் போட்டு எடுக்குது இல்லை? ஆனால் நீங்கள் லேடிஸ் வந்துட்டு மேக்கப்லாம் போட்டு எப்படி ஸ்வெட் ஆகாமல் உட்காந்துருக்கீங்க?
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
Super super. எனக்கு நான் அங்கேருந்து வெயிலேருந்து வந்துட்டு இருக்கேன், ஒன்றும் முடியல. மோர் எதாவது குடிக்கிறீங்களா?
வேணாங்க.
வாங்கலாம், அப்போ பீர் சாப்பிடலாம்.
கன்ஃபார்ம் வேணாம் தானே? அப்புறம் நான் குடிக்கும்போது புடிங்க குடிச்சிடக்கூடாது.
கன்ஃபார்ம் வேணாங்க. நீங்க தாராளமா குடிங்க.
சரி ஓகே.
என்னங்க பண்றீங்க நீங்க?
இல்லை இல்லைங்க, சாரிங்க.
ஓ
இந்த பக்கம் ஓட்டையாக இருந்து இந்த பக்கம் பார்த்துட்டுங்க.
ஓ
இருங்க இந்த கட்சி நான் வேணா தொடச்சி விட்றேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல, நானே தொடச்சுக்கிறேன்.
இருங்க இருங்க, நான் தொடச்சி விட்றேன்.
நானே தொடச்சுக்கிறேன்.
ஐயோ சாரிங்க. வாங்க உட்காருங்க உட்காருங்க, உட்காந்து தொடங்க. வாங்க உட்காருங்க.
பேக் பிரச்சனையை விட இவன் பிரச்சனை ரொம்ப நேரமா ஓடிக்கிட்டு இருக்க போல தெரியுதேடா.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, கர்ச்சிஃப் இந்தாங்க, கர்ச்சிஃப் இந்தாங்க.
ஐயோ வேணாங்க, என்கிட்ட கடிச்சு கொடுத்து.
நீங்க அதை நிஜமா பாத்தீங்களா? இதோ இங்க வந்துருச்சு.
நான் வேணா தொடச்சி விட்றேங்க, இருங்க.
இல்ல இல்லைங்க வேணாங்க.
இல்லை பாருங்கள், உள்ளெல்லாம் இருக்குது, நான் தொடச்சி விட்றேன்.
பரவாயில்லைங்க, நான் தொடச்சுக்கிறேன்.
உள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துட்டா போல் இருக்கு.
யோ,
பார்த்து குடிக்க மாட்டீங்களா?
இல்லைங்க, நான் உங்களை பார்த்துட்டே குடிச்சேனா அதனால். ஏங்க நான் வேணா உள்ளே தொடச்சி ஒரே நிமிஷம் இருங்க.
வேணாங்க, விடுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்து குடிங்க. நீங்க பக்கத்துல யார் இருக்காங்கன்னு.
இல்லைங்க, நான் உங்களை பார்த்துட்டே குடி.
இப்போ நான் வெளியில வர போகணும், மோர் ஸ்மெல்லா இருக்கு. எப்படி எந்த ட்ரெஸ்ஸோட நான் எப்படி போவேன் நான் ஃபர்ஸ்ட்?
என்ன என் சட்டையை கழட்டி கொடுக்குறேன், நீங்கள் கொடுங்க, நான் மாற்றிக்கலாம் நம்ம.
நீங்க வேணா பதிலுக்கு பாருங்க, நல்லா பாருங்க, பாருங்க, பாருங்க.
போயிட்டு.
வேணாங்க, ஜென்ஸ் சட்டை இது.
ஓ, அப்போ இது என்ன லேடிஸ் சட்டையா?
இது லேடிஸ் போடுறதுங்க இது.
நான் வந்தேன்ல, உங்களை பார்த்துட்டே குடிச்சேனா அதான் மோர் எந்த பக்கம் வருதுன்னு தெரியாமல் இந்த பக்கம் அழுத்திட்டு நான் அந்த பக்கம் அழுத்திருக்கேன்.
என்ன கசக்கிறோம்ல, கசக்கிறோம் பேய போகல. ஏன் சாவுது எப்படிங்க வந்து?
இல்லை, எனக்கு அக்செப்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் குடிச்சிருப்பேன். அக்செப்ட் பண்ணாமல் சரி கேட்க எப்படி கேட்குறதுன்னு தெரியாமல் தான் கேட்காம விட்டேங்க.
என்ன புரியல நீங்க சொல்றது.
நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட கேட்டேன்ல, நீங்கள் குடிச்சிருந்தீங்கன்னா நான் ஊற்றிருக்க மாட்டேன்.
சரி விடுங்க, இன்னொரு இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதை குடிக்கிறீங்களா?
ஐயோ எனக்கு வேணாங்க, அங்கே வச்சிடுங்க தயவு செஞ்சு.
ஏங்க சரி ஆனதாச்சு, அப்படியே டோட்டலாக குளிச்சிடலாம்ல.
ஐயோ வேணாங்க விடுங்க.
மோர் பேக்கெட், நான் பால் பேக்கெட் கேட்டால் மோர் கொடுத்துட்டானுங்க. பால் பேக்கெட் தான் கேட்டேன். சாரிங்க, தப்பா எடுத்துக்கிட்டீங்களா? இருங்க, நாங்கள் பாருங்க அந்த நல்லா இருக்குது.
ஐயோ நான் இப்போ வெளியில வேற போகணும்.
சின்ன கழுத்துட்டுல இருக்கு, தொடங்கி.
பரவாயில்ல, நான் தொடச்சிக்கிறேன்.
இந்தாங்க பரவாயில்ல, அட்லீஸ்ட் என்னால் தான் முடியல, இந்த கர்ச்சிஃபாக தொடங்கிட்டுமே.
இல்ல புரியல.
இப்போ எப்படி தான் வீட்டுக்கு போகிறதுன்னு புரியல.
அங்கெல்லாம் இருக்கு பாருங்க கழுத்தில்.
ஐயோ கடவுளே.
இன்னைக்கு ஒரு புட்டி.
இல்லைங்க, இங்கே பாருங்க, இங்கெல்லாம் இருக்கு பாருங்க.
நான் தொடச்சிக்கிறேன்.
அங்கே பாருங்க, கழுத்துட்டுல இருக்கு. அந்தாண்ட அந்தாண்ட பாருங்க.
டேய், கிசு கிசு எழுதுற எனக்கே கூச்சமா இருக்குடா.
மேலே ஓவராக ஊற்றிருச்சாங்க.
ஓவரா தாங்க ஊத்துச்சு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
எப்படி நாங்கள் போகிறது வெளியில? இப்போ ஒரே மோர் ஸ்மெல்லாக இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன்னா, பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குது, வாங்க. நான் வேணால் ட்ரெஸ் எடுத்து தரேன் உங்களுக்கு. என்னோட ட்ரெஸ்லாம் இருக்குது நிறைய.
ஏ பையா, நைஸா பேசி லைன் போடுறியா? போடா.
உன் ட்ரெஸ் எல்லாம் எனக்கு வேணாப்பா, விடுப்பா.
ஏன்ப்பா இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? ஃப்ரீயாக விடுங்க.
மோர் ஸ்மெல்லு வருதுங்க மேலே, எப்படி டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியும்?
சரி, இப்போ பால் பண்ணைக்கு போனால் என்ன ஸ்மெல் வரும்? நீங்களே சொல்லுங்கள். மாட்டுக்கிட்ட பால் கறந்தா என்ன ஸ்மெல்லுங்க வரும்?
பால் ஸ்மெல் தான் வரும்.
அவ்வளோதான், அந்த மாதிரி நினச்சிட்டு போங்க.
நான் வெளியில போகணுங்க ஒரு ஒர்க் விஷயமா. இப்போ
என்ன ஒர்க்குக்கு போக போகிறீங்க? விடுங்க, வாங்க. எங்கள் ரூம் இருக்குது.
எனக்கு 1000 ஒர்க் இருக்குங்க.
என் ரூமுக்கு இருக்குங்க. அங்கே ரூமில் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்பிடலாம் வாங்க.
இல்லை வேணாங்க, விடுங்க.
நான் வேணா இதுக்கு குளிக்கிறதுக்கு வேணா ஹீட்ரு போட சொல்லட்டுங்களா வீட்டில்?
பரவாயில்ல விடுங்க.
இன்னைக்கு அடிக்கிற அடியில பஞ்சர் ஆயிரும்.
பசங்க இருக்கானுங்க.
வேணாங்க பரவாயில்ல. ஓகே it's okay விடுங்க. நான் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கிறேன்.
தண்ணி வேணா வாங்கிட்டு வரட்டுமா? தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வரட்டுமா?
சரி ஓகே வாங்கிட்டு வாங்க.
ஆ இரு. காசு இல்லைங்க, 10 ரூபா காசு மட்டும் கொடுங்க.
இதுவும் நான் தான் கொடுக்கணுமா?
10 ரூபா காசு கொடுத்தீங்கன்னா தண்ணி வாங்கிட்டு வருவேன். தண்ணி அப்படி தண்ணி சரி, இப்போ தண்ணியே வேண்டாம் தானே இங்கேயே குளிக்க போகிறீங்களா?
குளிக்க மாட்டேங்க, ஜஸ்ட் வாஷ் பண்ணிப்பேங்க.
தண்ணி எடுத்து வந்தால் வாஷ் பண்ணிப்பீங்களா?
ஆ வாஷ் பண்ணி.
நான் இங்கே இருக்கலாம்ல?
சரி ஓகே வாங்கிட்டு வாங்க போங்க.
இருங்க, என்கிட்ட என் கார்லேயே இருக்குது, எடுத்துகிட்டு வரேன்.
ஆ எடுத்துட்டு வாங்க.
என்ன விட்டா நான் 4 போட கூட பார்த்துட்டே இருப்பேன்.
என்னங்க என்னங்க அது கர்ச்சீஃபுங்க கீழே போட்டுறாதீங்க.
ரொம்ப
சரி இந்தாங்க, எந்திரிங்க, நான் அப்படியே கீழே கையில் ஊற்றுறேன் அப்படியே.
பரவாயில்ல, நானே ஊற்றிக்கிறேன்.
ஐயோ மேலே மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கிறது. எந்திரிங்க, இந்தாங்க.
பரவாயில்ல, நீங்கள் ஏடா கூடமா ஊற்றுவீங்க, நானே ஊற்றிக்கிறேன்.
சத்தியமாக இல்லை, நான் சத்தியமாக இல்லை. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, இருங்க, நான் ஊற்றுறேங்க.
பரவாயில்ல.
இந்தாங்க, கீழே காட்டுங்க. சாரிங்க, தெரியாமல் பண்ணிட்டேங்க.
இந்த நண்டி.
இந்தாங்க கர்ச்சீஃபில்.
ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் மார்க் மார்க்காக ஆயிடுச்சுங்க.
சரி சரி உட்காருங்க உட்காருங்க, நான் இது வாஷ் பண்ணி தரேன். இந்தாங்க, இருங்க, நான் வேணா துடைக்கட்டுமா?
பரவாயில்ல பரவாயில்ல.
காலில் கூட துடைக்கக்கூடாது.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
என்னங்க நீங்கள் சின்ன பொண்ணு மாதிரி ஒரு மோர் குடிக்க தெரியுதா உங்களுக்கு?
நீங்கள் இது பண்ணிட்டு என்ன சொல்லாதீங்க. நீங்கள் தான் ஊற்றுனீங்க, நானும் ஊற்றுனேன்.
இவருக்கு இதான் வேலை.
ஸ்மெல்லு வேறு வருது, என்ன பண்ணுறது? கையில எல்லாம் பாருங்க அப்படியே இருக்கு.
நான் பர்ஃப்யூம் தான் போட்டிருக்கேன். என் ஷர்ட்டை வேணால் உங்களுக்கு தந்துடுறேன். பர்ஃப்யூம் ஸ்மெல் அப்படியே வந்துடும்.
பரவாயில்லைங்க, என் ஷர்ட்டு எனக்கு போதும்.
கழுத்து.
தேங்க்ஸுங்க.
சாரிங்க. எந்த ஊருங்க நீங்கள்?
சென்னை தான்.
சென்னையில் எங்கே?
இங்கே தான், வடபழனி.
எங்கே? வடபழனியா? சரி வா, அப்படி போயிட்டு
ம். ஷோ, நான் ஏங்க உங்க கூட வரணும் ஃபர்ஸ்ட்டு?
உங்கள் வீட்டுக்கு நான் இறக்கி விட போகிறேன்.
என் வீட்டுக்கா?
ம்
நான் ஏன் உன் கூட வரணும்?
சரி சரி, ஒரு நல்ல எண்ணத்தில் கேட்டேன்.
விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, காயட்டும்.
நான் ஃப்ரீயாக இருக்கிறத விட நீங்கள் தான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கீங்க.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
கன்ஃபார்ம் வேணாம் தானே? அப்புறம் நான் குடிக்கும்போது பிடிங்கிறீங்க, குடிச்சிடக்கூடாது.
கன்ஃபார்ம் வேணாங்க, நீங்கள் தாராளமாக குடிங்க.
சரி ஓகே,
விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, காயட்டும்.
நான் ஃப்ரீயாக இருக்கிறத விட நீங்கள் தான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கீங்க. இல்லை இல்லை, இவ்வளோ பிரச்சனை நடந்தும் மைண்டு ஃப்ரீயாக இருக்கீங்களா, அதை சொன்னேன்.
டென்ஷன் ஆகாமல் இருக்குங்க, ப்ளீஸ் என்ன டென்ஷன் பண்ணாதீங்க.
இது என்ன தெரியுங்களா? வெள்ளைக்கொடி.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
எதுக்குன்னு சொல்லுங்கள். நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள சமாதானம்
சரிங்க, சமாதானம் ஆயிட்டேங்க.
ஆயிட்டீங்களா?
ஃப்ரீயாக விடுங்க.
ஃப்ரெண்ட் ஆயிடுவோமா?
ம், ஓகே.
என் பேர் சக்தி.
என் பேர் மாயா.
மாயாவா?
ம்.
அதனால தான் எல்லாத்தையும் மயக்கிறீங்களா?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா?
நான் யாரையும் மயக்கலைங்க, விடுங்க.
என்ன மயக்கிட்டு இருக்கீங்களே?
டேய், ஒர்க் அவுட் ஆயிடுச்சாடா?
என்ன மயக்கிட்டு இருக்கீங்களே?
மயக்கலைங்க, விடுங்க.
மோர் குடிக்க வந்தவங்க பால் குடிக்கிற வசதி போயிடுச்சுன்னு. சி,
அது என்னடா சொன்ன அவன்?
மோர் குடிக்க வந்தவங்க பால் குடிக்கிற மோர் குடிக்கலான்னு வந்தேன், கடைசியில் பாலே குடிக்கிற மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஐயோ,
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஏன்னா மோர் பாக்கெட் தீர்ந்துருச்சு இல்லை.
ஆமாம், உங்களுக்கு கூடிய சீக்கிரம் பால் ஊற்ற போகிறாங்க.
எனக்கா?
ஆமாம்,
நீங்கள் வர மாட்டீங்களா இப்போ எனக்கு பால் ஊற்றும் போது?
உங்க எண்ணம் wrong, you are totally wrong.
உங்கள் சொந்தக்காரங்க தான் வந்து ஊற்றுவாங்க, நான் ஏன் வரணும்?
நம்ம ரெண்டு பேரும் லவர்ஸ் ஆயிடலாமே. இப்போ தினைக்கும் மோர் ஊற்றி மோர் ஊற்றி விளாட்லாம். நானும் மோர் ஊற்றுறேன், நீங்களும் மோர் ஊற்றுங்க, விளாண்டுட்டே இருப்போம்.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
எதுக்கு டெய்லி ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கா மோர் ஊற்றி?
நாம் ரெண்டு பேரும் ஒன்றாந்து எதுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம்?
ஐயோ,
ட்ரெஸ்ஸே தேவை இல்லைங்க. அப்படி சொல்ல, ஐயோ உங்களுக்கு புரியல. நம்ம வாஷ் பண்ணிடுவோம்ல, எதுக்கு மாற்றி மாற்றி போடுவோன்றேன். நான் எதுவும் தப்பாக சொன்னேன் உங்கள்கிட்ட இப்போ?
எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க.
தப்பாக எதை சொன்னா? உங்கள்கிட்ட ஒரே மீனிங்க.
நீங்கள் டபுள் மீனிங்கில் பேசின்னு இருக்கீங்க, விடுங்க.
நாம் ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருந்தோம்னா எதுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னு கேட்குறேன்.
நான் ஏங்க உங்கள் வீட்டுக்கு வரணும்?
நாளைக்கே நீங்கள் வந்து எனக்கு மனைவி ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, தூய தமிழ்.
நம்ம வெளியே போனால் தான்.
இப்போதான் பார்த்தேன், அதுக்குள்ளே மனைவியா? ம்,
சரி, அப்போ நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சுன்னு சொல்லட்டுமா?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு. எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
ஷோ, நீங்கள் வேணும்னு ஊற்றுன மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க.
நான் உங்களை பார்த்துட்டு இப்போ நான் வேணும்னு ஊற்றுறேன்.
அப்போ ஏங்க மோர் ஊத்திட்டீங்க?
எனக்கு புரியல. இப்போ நீங்கள் சொல்கிறது என்னன்னா, உங்களை பார்த்து நான் வேணும்னு ஊற்றிட்டேன்.
அப்போ ஏன் மோர் ஊத்திட்டேன்? நான் கூலா விட்டுட்டேன்.
உங்களை பார்த்தா நான் மோரா ஊற்றணும்?
என்ன டபுள் மீனிங்கா?
உங்களை பார்த்து நான் எதுக்கு மோர் ஊற்றணும்? நான் கேட்குறேன்.
தெரியாம பட்டுச்சு, ஓகேவா? சரி, நான் விட்டுட்டேங்க, ஃப்ரீயா விடுங்க. உங்க வேலை பாருங்க, நான் என் வேலை பார்க்கறேன்.
சரிங்க, பாருங்க. நான் வேணா உங்களை பார்க்குறேன்.
நீங்க ஏன் என்ன பார்க்கணும்?
இல்லைங்க, என் வேலையை பார்க்க சொன்னீங்களே, அதாங்க பார்த்துட்ருக்கேன்.
ஹலோ, என்ன பார்க்குறீங்க?
நான் எதுவும் பார்க்கலையே.
உங்க கண்ணு தப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்ததை நீங்க பார்க்குறீங்க, என்ன பார்க்கணும் பாருங்க. இது மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது தப்பா?
அப்பெல்லாம்
ஏன்டா இப்படி பார்க்குறீங்க ஒரு ஒரு பொண்ணையும் ஃபர்ஸ்ட்?
வேணாம் சார். நம்ம நாட்டில் ஏன் தெரியுமா சார் பொண்ணுங்க முன்னாடி போக முடியல? பின்னாடி எவன் வராங்கிற பயத்தில் தான் சார்.
சரி, அந்த ட்ரெஸ் பண்ணலன்னா கூட எதுக்கு அப்படி பார்க்குறீங்க ஒரு பொண்ணை? ஃபர்ஸ்ட் நான் கேட்குறேன் நான் உங்களை.
அப்புறம் அவளுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடாது, டேஸ்ட் இருக்கக்கூடாது, பர்சனல் ஒப்பீனியன் இருக்கக்கூடாது. போடுற ட்ரெஸ்ஸு, சாப்பிட்ற சாப்பாடு எல்லாத்தையுமே நீங்கள் தான் முடிவு பண்ணுவீங்க.
ஏன்டா இப்படி பார்க்குறீங்க பொண்ணுங்களை ஃபர்ஸ்ட்டு? உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தா இப்படியா பார்ப்பீங்களா ஃபர்ஸ்ட்டு?
பொறுத்துக்கிறதுக்கும் சகிச்சுக்கிறதுக்கும் நம்ம என்ன பொம்பளையா? ஆம்பளை மாமா, ஆண் நெடில், பெண் ஆண்.
அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஏன் அவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
பொதுவாக ஒன்று சொல்கிறேன், இது மாதிரி இப்போ ட்ரெஸ் பண்ணுறதால எல்லா பொண்ணும் தப்பானவர் ஆகிட மாட்டா. இது எங்களுக்கு இருக்கிற ஃப்ரீடம், நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் எங்கள் ஃப்ரீடம். ஒரு பொண்ணுக்கு ஃப்ரீடமாக ட்ரெஸ் பண்ணுற இது இல்லையா, அதுவும் நீங்கள் தப்பாக தான் பார்ப்பீங்களா?
பொம்பளைங்கன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களாடா? அவங்க இடத்துல இருந்து யோசிக்கவே மாட்டீங்களா? நம்ம வீட்லேயும் பொம்பளைங்க இருக்காங்கடா, அதை மனசில் வச்சுட்டு பேசு.
சரி, இப்போ என்ன பார்த்துக்கோங்க, இதை பார்த்துக்கோங்க.
இல்லை இல்லை, வேணாம் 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 வேணாம், உட்காருங்க உட்காருங்க.
பார்க்குறவங்க கண்ணு தான் தப்பு, என் மனசுல தப்பு இல்லை.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஒரு ஒரு பொண்ணு மனசுல தப்பு இல்லை.
சரி சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, ப்ளீஸ் உட்காருங்க.
பொண்ணுங்கனாலே தப்பு தான் பார்ப்பீங்களா? மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் தப்பாக தான் பார்ப்பீங்க நீங்கள். ஏன்டா இப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நான்
உங்கள் பார்வையே சரியில்லைடா ஃபர்ஸ்ட்டு.
அதே ஒரு பொம்பளை தப்பு பண்ணிட்டானா அவளுக்கு வேற வேற பேர் சொல்லி கூப்பிடுவீங்களாடா? ரெண்டு பேரும் ஈக்குவல் நினைக்கணும்டா.
தப்பா பார்க்குறீங்களடா, டாமினேட் பண்றீங்களே பொண்ணுங்களை. அப்படி பார்க்குறோம் எல்லாமே பொட்டதான்டா. ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை ஒரு பொண்ணா பாருங்க.
உன் கண்ணுக்கு அவ கெட்டவளா தெரிஞ்சா நீ என்ன வேணா பண்ணிடுவியா?
மடிங்கடா.
சரி சரி சீரியஸாக இருங்க. நான் அப்படி தப்பான முறையில் உங்களை பார்க்கவே இல்லை, சீரியஸாக பார்க்கல. ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நான் உங்களை தப்பாக பார்க்கணுன்ற எண்ணத்துலேயே வரல.
ஒவ்வொரு பொண்ணுக்கும் தெரியும் அவங்க எந்த இதுல பாக்குறாங்க ஒரு ஒரு ஆணும் அப்படின்னு. நான் கேட்குறேன், எத்தனை காலம்டா இப்படி இருக்க போறீங்க?
சரி அப்படி சரி சரி, நீங்கள் டென்ஷன்
எத்தனை காலம்டா இந்த மாதிரி பொண்ணுங்களை இது பண்ண போறீங்க நீங்க?
சரி, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, ஃப்ரீயாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க ப்ளீஸ். நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க.
ரிலாக்ஸா இருந்துதா நீங்க இப்படி பண்றீங்க. ஒரு ஃப்ரீடம் கூட இல்லாம இருக்குது.
நாம நம்ம எப்படி நடத்துகிறோன்றதை வச்சு தான் நாம எப்படிப்பட்ட அம்மாவுக்கு பிறந்திருக்கோன்றது இந்த உலகத்துக்கு தெரியும்.
சரி, நீங்கள் ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதுக்கு கோச்சிக்காம கேட்குறீங்களா?
என்ன விஷயம் சொல்ல போறீங்க?
ஆக்சுவலி இது வந்து உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக, உங்களை ஹர்ட் பண்ணவோ தப்பாக பார்க்கவோ வரல. இது just a prank show.
Prank show
அது அந்த யூடியூப் காமெடி பண்ணுவோம்.
நல்லா ஓட்டுறீங்க நீங்க.
இல்லை இல்லை, சத்தியமா சத்தியமா சத்தியமா. பாருங்க பாருங்க.
ஓகே, நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க? நான் தப்பாலாம் சத்தியமாக தப்பாக பார்க்க வரல. நான்
நீ நல்லவன் தான், அவன் கெட்டவன் தான். என்ன?
சும்மா ஃபன் பண்ணேன். நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸில் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுமா ஃபஸ்ட்டு?
ஐயோ!
இல்லை, நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸில் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுமா ஃபஸ்ட்டு? நீங்களே சொல்லுங்கள். எனக்கு பயம் எடுத்துச்சு.
இல்ல, ஒவ்வொரு பொண்ணும் மாடர்ன் ட்ரெஸ் போட்டா இப்படிதான் பாக்குறீங்க எல்லா ஆம்பளைங்களும்.
இல்லை, என் கை
ஃபர்ஸ்ட்டு அது ஒரு நல்ல கண்ணோட்டமா பாருங்க ப்ளீஸ். எங்களுக்கும் அந்த ஃப்ரீடம் வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் இது கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான ஒரு கருத்து தான்.
அதுதான் நான் சொல்றேன்.
ஆனால் இங்கே பாருங்க சார், நான் எல்லோரும் நான் பேசினா கை நடுங்கும், நீங்கள் பேசுனது எனக்கு கை நடுங்க, கூட்டம் கூடிருமோ, அதனால் பார்த்து பார்த்து பயப்படாதீங்க, பேசாதீங்க பேசாதீங்கன்ட்டு இருந்தேன். சாரி. இப்போ கை கொடுக்கலாம்ல?
கை கொடுக்கலாம். ஒரு பொண்ணை வந்து ஃப்ரெண்ட்லியா பாக்குறது தப்பு இல்லை, பட் தப்பான கண்ணோட்டத்தை பார்க்கறது ரொம்ப தப்பு.
கரெக்ட் தான்.
அதுதான் நான் சொல்றேன்.
இல்லை, கரெக்டாக, ரொம்ப கரெக்டான விஷயம்.
ம்.
ட்ரெஸ்ஸுன்றது அவங்களோட உரிமை, அதை நம்ம பறிக்கவும் கூடாது, பிடுங்கவும் கூடாது.
அதை கொஞ்சம் கோவப்பட்டுட்டு என் மனசுல இருக்கிறது
நிறைய நிறைய பட்டிருப்பீங்க போல இருக்கும்.
நிறைய பட்டிருக்கு. அதனால
நல்ல வேலை அடிக்காம மாட்டீங்களே, அது வரையும் சந்தோஷம். சரி, ஓகே, இந்த வீடியோ நான் போட்டுக்குவா?
ம். ம், போடுங்க.
இது போட்டால் உங்களுக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லைல்ல? உங்களுக்கு தப்பாலாம் நான் காட்ட மாட்டேன், பயப்படாதீங்க.
ம். அது தப்பா ஒண்ணும் இல்லை, இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு பொண்ணை ட்ரெஸ் பண்ணா வந்து தப்பான ஆங்கிள் பாக்குறது. ஸோ அந்த ஃப்ரீடம் வேணும் ஒவ்வொரு பொண்ணுக்கும் வந்து. அவங்களுக்கு மனசுல தப்பு இல்லாம இருக்கணும்.
கரெக்ட்,
பாக்குற கண்ணுல தான் தப்பு. ஸோ அதுக்காக நம்ம ஒன்றும் சொல்ல போறது ஒன்றும் இல்லை. போட்டு.
thank you. ஆனால் சூப்பராக பேசுனீங்க, ரொம்ப நல்ல விஷயம். ஒரு ஹைஃபை மட்டும்
ம்.
mr.no1 dubakur
mr.no1 dubakur சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
subscribe பண்ணிடுங்க.